அனைத்து என்னுடைய உறவுகள் சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காணொளியில வந்து எங்களுக்கு கடந்த நாட்களில் கிடைக்கப்பெற்ற பல லட்சங்கள், அது அது எனக்கே தெரியல எவ்வளவு லட்சம் என்று, அவ்வளவான ஒரு அன்பான அன்பளிப்பு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்குது. இதைத்தான் இன்றைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாமே நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன, எங்களுடைய சந்தோஷமும் துக்கமும் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் நான் என்னுடைய உறவுகளாகிய உங்களுடன். இதையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளணும் என்று ஆசைப்படுறேன். அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முதல் என்னுடைய வீடியோவை இப்போ தான் முதல் முதலாக பார்க்குறாங்களா இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெருசென்று வலுவற்ற ஒரு குறள் ஒன்று இருக்குன்னு. எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒரு உதவி செய்யும் போது அதை வந்து ஒரு கடலை விட பெருசண்டு வினும். இந்த குறளுக்கு அமைவாக எங்களுக்கு கணக்க உதவிகள் கிடைக்க பெற்றிருக்குது. உண்மையிலேயே நான் அதிர்ஷ்டசாலின்னா சொல்ல முடியும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இந்த யூடியூப் என்ற ஒரு தளத்தின் மூலமாக எனக்கு ஆயிரக்கணக்கான நல்லுள்ளங்களை சம்பாதிச்சிருக்கிறேன். அதுவும் வந்து சும்மா ஏனோ தானோ இல்லாமல் என்னுடைய ஒரு குடும்பத்தோட ஒரு நெருங்கி பழகிற ஒரு ஒரு விதமாக உறவுகளை நான் சம்பாதிச்சிருக்கிறேன் போது எனக்கு வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு பெருமைப்படுறேன். என்ன குறிச்சே நான் பெருமைப்படுறேன். ஏனெண்டா இவ்வளவு அன்புகளை என்னால் சேமிச்சிருக்க முடிஞ்சுதே என்று. இது வந்து பணம் மட்டும்தான் முக்கியம் இல்லை, இந்த அன்பளிப்பு பரிசுகள் அதுக்காக மட்டும் நான் சொல்லல. அவ்வளவு ஆறுதலான வார்த்தைகள். ஒரு மனுஷனுக்கு எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கிற பணமாக இருக்கட்டும், எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கிற ஆறுதலாக இருக்கட்டும், எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கிற அன்பாக இருக்கட்டும், அக்கறையாக இருக்கட்டும், ஒரு கவனிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அந்த மனுஷனுக்கு எங்கேயோ ஒரு கடவுளா தெரியுமென அப்படி செய்கிறாக்களை. அதே போல் என்னுடைய வாழ்க்கையில இந்த யூடியூப் என்ற இந்த தளம் நான் ஆரம்பித்ததுக்கு பிறகு எவ்வளவோ ஆறுதல்கள், எவ்வளவோ அன்பு, எவ்வளவோ அக்கறைகள், எவ்வளவோ அன்பளிப்புகளை நான் பெற்றிருக்கிறேன் இந்த உறவுகள் மூலமாக. அதனால என்னுடைய உறவுகள்லாம் எனக்கு கடவுள். ஓகே, அப்ப இந்த காணொளியில வந்து அதே மாதிரி தான் norway நாட்டிலிருந்து ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு பல லட்சம் பெறுமதியிலான பரிசுகளை வழங்கியிருந்தவர். அதே போல் சுவிஸ் நாட்டிலிருந்து ஒரு அண்டி வந்திருந்தவா, ரெபேக்கா அண்டி, அவாவும் எங்களுக்கு பல லட்சம் பெறுமதியிலான பரிசுகளை எங்களுக்கு தந்திருந்தவ. இதை குறித்து தெளிவாக உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள போறேன்.
அன்றைக்கு பார்த்தீங்களா இந்த பத்தாயிரம் கே சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. அப்போ சாமான்களை வாங்கி எல்லாம் ஓகே, எல்லாமே சரி சரி என்று எல்லாமே பிரித்து இது பண்ணி கொண்டிருக்கும் போது கோலொண்டு வருகுது ஒரு பின்னேரம். அப்படி இப்படி நான் norway லேருந்து வந்திருக்கிறேன், உங்களை நான் மீட் பண்ணலாமா, நான் இப்படி நீர்வேலியில் இருக்கிறேன், உங்களை நான் மீட் பண்ணணும் பாருங்களான்னு. அப்போ எனக்கு இது உண்மையா பொய்யா ஏனெண்டா இதுக்கு முதலும் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னமும் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஃப்ராங்க் மாதிரி ஒன்று நடந்தது. அப்போ நான் அப்போ அப்படியா இருக்குமா இல்லையா அன்னைச்சு போட்டு சரி எதுக்கும் முருகா சும்மா போயிட்டு பார்ப்போம், ஏனெண்டா அவர் உண்மையாக இருந்தால் நான் அவரை அவாய்ட் பண்ணுற மாதிரி போயிடும். அப்போ அதுக்காக நான் போனேன். இப்போ அவர் சொன்னார், நீங்கள் வரும்போது வைஃபையும் கூட்டிகிட்டு வாங்க. அப்போ நாங்கள் போனோம். இப்போ போகும்போது அவர் சொன்ன அந்த உணவகத்தில் போயிட்டு நாங்கள் நின்றுட்டோம். நிற்க ஒரு ஆள் வார. அப்போ ஓகே எங்களுக்கு திருப்தி ஆயிட்டுது, அது வேறு தான் ஓகே அப்படின்னு. அப்போ அந்த உணவகத்துக்குள்ளே போயிட்டு நாங்கள் இருந்துட்டோம். இருந்த உடனே உடனே அவர் அந்த பையை எடுத்தார். அந்த பை தான் இந்த பை. இப்படி தான் ஒரு பையை கொண்டு வந்த இதே பை தான், இதான் இப்படி தான் கொண்டு வந்தவர். இப்படி இப்படி கொழுவி கொண்டு இப்படி இதுக்குள்ளே கொழுவி கொண்டு வந்து அப்படியே இந்த பையை எடுத்து வாங்கில வச்சுட்டு அப்படியே அந்த கிஃப்டை எடுத்தார். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பாருங்க எப்படியான கிஃப்ட்டுகள் உண்டு. இதை பார்த்தீங்களா உங்களுக்கு காட்டுறேன் ஒண்டை, சரியா? இதை பாருங்க, அவர் வழங்கின கிஃப்ட்டுகள் கிட்டத்தட்ட எங்கள்ட இலங்கை பெறுமதியில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும். ஒரு ஒன்றுண்ட இது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வரும், மேலே வரும், எனக்கு தெரியலை. அதே மாதிரி கேமரா, எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த கேமரா கோ கோ ப்ரோண்டு இருக்குது, கோ ப்ரோண்டு இருக்குது. எனக்கு எப்படி இதை பாவிக்கிறேன்னு தெரியாது. ஆனால் யூடியூபர்ஸ் வந்து இதைத்தான் கூடுதலாக பாவிக்கிறவர்கள். எந்த நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ஈஸி கொண்டு திரியிறதுக்கும் ஈஸி, இப்படியே இருக்கும் வந்து. அதே போல் இங்கே பாருங்கள், இன்னொரு கேமரா உண்டு, இன்னொரு கேமரா உண்டு. இதே போல் இங்கே பாருங்க இன்னொரு கேமரா உண்டு. இதே போல் இன்னொரு கேமரா உண்டு. அதாவது மூன்று கேமரா கோப்ரோ அந்த பிராண்ட்ல இருந்து மூன்று கேமரா எங்களுக்கு அன்பளிப்பு தந்திருந்தவர். இப்படியான ஒரு நல்ல குவாலிட்டியான கேமராக்கள் இருந்தால் உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு இப்படியான ஒரு கேமராக்கள். மற்றது இந்த ஸ்டாண்டுகள், இந்த ஸ்டாண்டு என்னென்னு சொல்றது இங்கே பாருங்க, அந்த இந்த இது வைக்கிறதுக்குரிய ஃபோன் வைக்கிறதுக்குரிய ஸ்டாண்டு, கேமரா வைக்கிறதுக்குரிய ஸ்டாண்டுகள் ரெண்டு சொல்ல முடியாத அளவுகளுக்கு எங்களுக்கு எல்லாம் புதுசு, எல்லாம் கிஃப்ட் வந்திருந்தார். அதே மாதிரி வீடியோண்ட ஆடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கணும், அதுக்காக வந்து நல்ல மைக்கும் தந்திருந்தவர். நல்ல என்னென்னு சொல்கிற எல்லாமே பிராண்டான இதுகள்லாம். பாருங்க, அப்படியே மைக்கு பார்த்தீங்களா, நல்லா இதான மைக்குகள். ஆனால் இதெல்லாம் எனக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு எதுவுமே எனக்கு தெரியலை. எனத்தான் நான் சர்ச் பண்ணி பார்க்கணும் இன்டர்நெட்டில் எப்படி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுண்டு. அப்போ எனக்கு எப்படி சொல்கிறது, இதுகளெல்லாம் எனக்கு அவர் கையில் தரும்போது என் மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னா, இதெல்லாம் ஒரு ஆட்கள் எனக்கு அன்பளிப்பாக கிட்டத்தட்ட இது எல்லாத்தின் பெருமதியுமே நான் சரி இதை ஒன்றை ஒரு லட்சம் படி பார்த்தா கூட இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்றரை லட்சத்துக்கு மேலே வரும். இப்போ இப்படியான ஒரு பெருமதிகளை வந்து எங்களுக்கு ஒரு ஆட்கள் வந்து ஒரு அன்பளிப்பாக தரீனம் பண்ணும் போது அவ்வளவுத்துக்கு நான் வந்து ஏதோ ஒரு ஒரு சாதாரணமான ஒரு சும்மா ஒரு ஒரு திரிகிற மனுஷன் தானே. ஆனால் அவ்வளவுத்துக்கு ஒரு நான் அன்பை சம்பாதிச்சிருக்கிறேன்னும் போது எனக்கு கண்ணே கலங்கி போட்டுது. எனக்கு அவ்வளவு ஒரு அந்த இடத்துல ஒரு எமோஷ்னலாக போயிட்டுது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி அவர் செய்வாரண்டு. இதுக்கு முதல் அவர் அவர் என்னோட கதைச்சதும் இல்லை, நானும் அவரோட கதைச்சதும் இல்லை. ஆனால் அந்த வீடியோ அவரை டச் பண்ணிட்டுது. அதை எனக்கு ஓகே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இப்படியான உறவுகளை நான் சம்பாதிச்சதை குறித்து. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உதவியும் அவர் செய்திருந்தவர். என்று பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாட்களில் இந்த மாதமோ இல்லாட்டிக்கு வருகின்ற மாதமோ நிரஞ்சனிக்கு வயிற்றுல அறுவை சிகிச்சை இருக்குது. இதை குறித்து நான் இன்னொரு காணொளி ஒன்று போடுவேன். அந்த ஆப்ரேஷனுக்காக எங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு தந்திருந்தவர். இதை உங்களோட ஆப்ரேஷனுக்காக வச்சிருங்க உண்டு. அவ்வளவு ஒரு நெகிழ்ந்தே போயிட்டோம் நாங்கள். ஏனெண்டா அந்த டைம் வந்து யோசிச்சு கொண்டே இருந்த நாங்கள். ஆப்ரேஷனுக்கு கொஞ்சம் கூடி குறைய செலவானா என்ன செய்கிறதுண்டு. காசு இருக்குது எங்கள்கிட்ட, இருந்தாலும் சொல்லி கொண்டு இல்லை. ஏன்னா சில நேரங்களில் செலவுகள் எப்படி வருமென்று தெரியாது. அப்போ யோசிச்சு கொண்டு இருந்த நாங்கள் நாங்கள் அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அவர் தரும்போது அது எப்படி சொல்றது தெரியுமா, அது அந்த அனுபவ அனுபவப்பட்டவர்களுக்கு தெரியும் அது இந்த இந்த ஒரு உம் அந்த ஒரு அந்த மூமெண்ட் வந்து எப்படி இருக்குமென்று. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவருக்கு அவர்கிட்ட நாங்கள் அந்த காசு வாங்கலை, இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப வற்புறுத்தி தந்தார். அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. மற்றது அவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொண்டவர். அதோட எனக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணினார். வாழ்க்கையில நான் அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொண்டு சொன்னார், நீங்கள் இனி செய்கிற வீடியோக்களில் எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாகவே எல்லாத்தையும் கதையுங்க உண்டு. இப்போ உங்கள்கிட்ட ஏதாவது இல்லை என்றாலும் இருக்கு இருக்குன்னு சொல்லிய கதையுங்க, அது உண்மையிலேயே உங்களை வந்து எங்கேயோ கொண்டு போடுமாண்டு. அதை நான் நல்லா இருந்துச்சு அந்த அந்த கருத்தும் அந்த தத்துவமும் அந்த பாசிட்டிவான அந்த இதுவும் வந்து எனக்கு பிடிச்சு கொண்டுச்சு. நான் கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கோ. ஏனெண்டா எப்போவுமே நாங்கள் பாசிட்டிவாக நாங்கள் நினைக்கும் போது எங்கள்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் இருக்கண்டு மற்றவர்களுக்கு சொல்லும் போது கூட அவ்வளவு எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாகவே அது கிடைக்கும், வரும் எங்களுக்கு. அப்படியே நல்ல இதுகளை எங்களோட கழிச்சு கொண்டார். அவ்வளவு ஒரு நெருங்கின ஒரு உறவாகவே எங்களுடன் மாறிவிட்டார். என்ன அடுத்த முறை கண்டிப்பாக வரும்போது ஃபேமிலியாக வந்து எங்களோட வீட்டை இருந்து சாப்பிட்டு தான் போவேன் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். ஓகே, அப்போ அவட்ட ஃபோட்டோ வந்து நான் இதில் போடட்டோன்ற கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் கெஞ்சி மட்டும் கெஞ்சி பார்த்தேன், இல்லை முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னார். சரி ஓகே, அது ஒரு ஆக்களுடைய அந்த அன்பின் வெளிப்பாடு அப்படி இருக்கும். ஆனால் அடுத்த முறை ஃபேமிலியாக வரும்போது நாங்கள் வேற நாங்கள் பிடிச்ச வீடியோவில் போடுவோம். மற்றது பார்த்தீங்கன்னா ஸ்வீஸ் அம்மா ரெவேகாண்டி, அவ்வளவு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு தங்கமான ஒரு அம்மா. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் நிரஞ்சனியும் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நின்ற நாங்கள். அப்போ முதல் நாள் இரவு எடுத்து கதைச்சவா, நான் உங்களோட சப்ஸ்கிரைபர், இப்படி நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன், உங்களை நான் மீட் பண்ணணும் வந்து. அப்போ நான் சரி ஓகே மீட் பண்ணுவோம்னு சொன்னேன். அப்போ எப்போ டைம் இருக்குமென்று கேட்டால் நான் சொன்னேன், இப்படி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து போகணும், அப்போ ஹாஸ்பிட்டலில் வரும்போது உங்களை நான் மீட் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்போ என்ன டைம்னு சொன்னால், அப்போ நான் சொன்னேன் இந்த டைம் ஹாஸ்பிட்டல் எனக்கு எத்தனை மணிக்கு முடியுமோ தெரியலேன்னு. அப்போ விடிய எனக்கு கால் பண்ணி கதைச்சா. அப்போ நான் ஓகே ஒரு பன்னெண்டு மணிக்கு மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் நான். ஏனெண்டா ஹாஸ்பிட்டல் ஒரு பதினோரு மணிக்கு முடிஞ்சிடும், பன்னெண்டு மணிக்கு அவள் போய் மீட் பண்ணுவோம்ண்டு. நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து ரெண்டு மணிக்கு தான் எங்களுக்கு முடிஞ்சது, ரெண்டு மூன்று மணிக்கு. அது வரைக்கும் எங்களுக்காக அவள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தவா யாழ்ப்பாணம் ரியோ ஐஸ்கிரீம் கடையில். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாகவே போயிட்டு, ஏனெண்டா ஒரு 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 மனுஷர்கள் வந்து எங்களுக்காக ஒரு அரை மணித்தியாலம் வெயிட் பண்ணலாம், கூடியது ஒரு ஒரு மணித்தியாலம் வெயிட் பண்ணலாம். இதுவாக நான் ஒரு ரெண்டு மணித்தியாலமாக வெயிட் பண்ண வச்சதுன்றும் போது எனக்கு அவ்வளவு ஒரு கில்ட்டியாக போட்டுது. இருந்தாலும் நாங் நாங்கள் அங்கே போகும்போது அவ்வளவு ஒரு சிரித்த முகத்தோட அப்படி எங்களோட கதைச்சா, கணக்கா அறிவுரைகளை வழங்கினவா, கணக்க அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவா, வாழ்க்கைன்ற வாழ்க்கைன்ற கணக்கா விஷயங்களை எங்களோட நவ பகிர்ந்து கொண்டவா. உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு அம்மாவாக அவள் இருக்கிறா. அப்போ எல்லாமே எங்களோட கதைச்சி போட்டு எல்லாமே ஓகே சரி. அப்போ அங்கே ரியோவில் எல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தந்து குடிச்சு போட்டோம். அப்போ சரி ஓகே அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப அப்படியே கூப்பிட்டு எப்படியே பர்ஸுக்குள்ளே இருந்து எடுத்து காசு தந்தா. நாங்கள் அதை எதிர்பார்க்கல. அப்போ நிரஞ்சனி சொல்லிச்சு, இல்லை அம்மா வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ப்ளீஸ் வேண்டாம், நாங்கள் உங்களோட அன்பே போதும்னு. அவ இல்லை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தினா. அப்போ ஓகே அவன் அன்புக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கணும்னுட்டு காசை வாங்கினோம். அப்போ அந்த காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய் அவ அவ தூக்கி தந்தா. எனக்கு ஒரு கண்ணே கலங்கி போட்டு, நிரஞ்சனிக்கும் கண் கலங்கி அழுது போட்டுது. ஏனெண்டா இப்படியான நல்லுள்ளங்களை சம்பாதிச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த காலத்துல பக்கத்துல இருக்கிறவன்கிட்ட போய் ஆயிரம் ரூபாய் காசு கேட்டு பாருங்க, தரவே மாட்டான். ஆனா எப்படி அவாக்கு தரணுமென்று அது தெரியல எனக்கு. ஆனால் அவள் சொல்லி தந்தா, நிரஞ்சனி இந்த ஆப்ரேஷனுக்காக இதை வச்சிருங்கோ, அவாண்ட ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்காக இதை பயன்படுத்துங்கோண்டு. இது இப்படியான ஒரு மனசு யாருக்குமே வராது. ஏனெண்டா அவள் ஏற்கனவே கதைக்கும் போது நிரஞ்சனியை குறித்து விசாரிச்சிருந்தவா. இந்த ஹாஸ்பிட்டலால் வரும்போது ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னவ, என்ன நடக்குது என்று சொல்லும்போது நாங்கள் சொன்னோம், இப்படி ஆப்ரேஷன் இருக்குது, எப்போ வந்து தெரியலை, இந்த மாதம் இல்லாட்டி வாரம் மாதம் நடக்குமெண்டு. அப்போ உடனே அவ இதை ஆப்ரேஷனுக்காக நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லும்போது ஏற்கனவே நானும் நிரஞ்சனி யோசிச்சு கொண்டே இருந்தேன். நாங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி செலவு செலவில் ஆப்ரேஷன் செலவு ஓகே, ஆப்ரேஷனுக்கு பிறகு ஏதாவது செலவுகள் கூட வந்தால் என்ன செய்யலாம் அப்படி அந்த மாதிரி கணக்கை ஓடிட்டு இருந்தது. அப்போ இப்படி அவ தரும்போது அது எங்களால் ஜீரணிக்கவே முடியலை. இப்போ கூட கதைக்கிறேன், எனக்கு இது உண்மையாக நடந்ததா என்று நினைக்கும் போது அவ்வளவு ஒரு அது அது சொல்லவே முடியலை, எனக்கு தெரியலை எனக்கு. ஏனெண்டா யா ஓகே நான் ரொம்ப கூட கதைக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அப்போ இந்த உதவிகளை நான் மறக்கவே மாட்டேன். கடந்த சில மாதமும் என்னுடைய அந்த கைக்கு அறுவை சிகிச்சை நடக்க இருந்தது. இப்போ அதுக்குள்ளே தான் நிரஞ்சனிக்கு இந்த வயிற்றுல பிரச்சனை வந்து என்னுடைய அறுவை சிகிச்சை தள்ளி போட்டுட்டேன். அப்போ இந்த அறுவை சிகிச்சை பற்றி நான் ஒரு காணொளி போட்டதுக்கு பிறகு ஒரு கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா இருபதாயிரம் ரூபாய் காசு எனக்கு போட்டிருந்தவா. அவாக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய திருமண நேரங்களில் எத்தனையோ உறவுகள், என் முகம் தெரியாத உறவுகள் எனக்கு அன்பளிப்பு செய்திருந்தவை. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படி இந்த யூடியூப் ஊடாக என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன என்னுடைய நல்லுள்ளங்கள் அவர்கள் மூலமாக எனக்கு கிடைக்கப்பெற்ற இப்படியான பண பரிசுகளாக இருக்கட்டும், அன்பான வார்த்தைகளாக இருக்கட்டும், ஆறுதலான வார்த்தைகளாக இருக்கட்டும், அரவணைப்புகளாக இருக்கட்டும், அறிவுரைகளாக இருக்கட்டும், எங்களை குறித்து நாங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முன்னுக்கு வரணும் என்ற அந்த அவாவாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே எங்களுக்கு வந்து அது சொல்ல முடியாத இனம் புரியாத அளவுக்கு ஒரு நெகிழ்வான ஒரு மூமெண்டாகவே இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ வரைக்கும் எங்களை எடுத்து வந்து ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சாறு பேரென்றாலும் எங்களை எடுக்காமலே விட மாட்டோம். கால் பண்ணி சுகநலம் விசாரித்து கொண்டே இருப்பினும் உண்மையிலேயே எங்களுக்கு அதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷப்படுறேன். ஏனெண்டா யூடியூப் நான் வந்து ஆரம்பிக்கும் போது இப்படியான உறவுகளை சம்பாதிப்பேன் என்று நான் கனவிலும் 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 நான் நினைக்கவே இல்லை. ஜீரோ பெர்சன்டேஜ் விட அதுக்கும் குறைவா எனக்கு அது எண்ணமே இல்லை. இப்படியான உறவுகளை நான் சேமிப்பேன் சம்பாதிப்பேன் என்று ஒரு எண்ணமே எனக்கு இல்லை. ஆனால் இப்போ நான் இதுகளை யோசிக்கும் போது உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளவு சந்தோஷமா இருக்குது, மனசுக்கு அவ்வளவு நிறைவாக இருக்குது, அவ்வளவு நிறைவாக இருக்குது. ஏனெண்டா இப்போ எங்களுக்கு உடல் ரீதியான எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, வருத்தங்கள் என்ன, கையில் பிரச்சனை, காலில் பிரச்சனை, நிரஞ்சனிக்கு வயிற்றுல ஆப்ரேஷன் அது இதுன்னு இருக்கும்போது இப்படியான நாலு பேருடைய அந்த நல்ல வார்த்தைகள் இருக்குல்ல, சுகம் விசாரிக்கிற அந்த முறைகள் இருக்குல்ல, கவலைப்படாதீங்களா நல்லதாக நடக்கும் அப்படி இப்படி என்று அதை கதைக்கிற அந்த இதுகள் வந்து எங்களுக்கு இருக்கிற அந்த வருத்தங்கள் எல்லாமே இல்லாமல் பண்ற மாதிரி இருக்கு. அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த நேரங்கள்ல. அப்ப கண்டிப்பாக என்னுடைய உள்ளங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நான் நன்றி. அது எனக்கு வார்த்தை சொல்ல தெரியலை. ஏனண்டா அது ஓகே, அது வார்த்தையால் சொல்லவே முடியாது நன்றி என்பதை. எல்லா உறவுகளுக்கும் எல்லா உறவுகளுக்கும் எப்பவுமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த norway அண்ணாக்கும் சுவிஸ் ரெபேக்கா ஆண்டிக்கும் ரொம்ப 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 நன்றி. ஏனண்டா எதிர்பாராத நேரத்தில் நீங்கள் செய்த அந்த உதவிக்கு நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். அது மட்டும் இல்லை, ரெபேக்கா ஆண்டி வந்து ரொம்ப அவள் வந்து இதே மாதிரி கணக்கா பேருக்கு உதவி செய்கிற ஒரு ஆளுன்னு சொல்லியிருந்தவா. அவள் அப்படிப்பட்ட ஒரு நபர் தான், அவள் பார்க்கவே தெரியுது. எங்களுடைய டியூஷனுக்குமே நிரஞ்சனி படிப்பிக்கிற அந்த டியூஷன் பிள்ளைகளுக்கும் வருகின்ற கிறிஸ்மாஸ் நாட்களில் வந்து தன்னால் முடிஞ்ச சின்ன உதவிகள் என்றாலும் அவ செய்வதாக சொல்லியிருந்தவா. அப்போ அப்படியான நல்ல மனசு கொண்ட அந்த அவாக்கு எப்போவுமே நல்லா இருக்கணும். அவளுடைய குடும்பங்கள், குழந்தை குட்டி எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் என்று என்னுடைய அடி மனசுலேருந்து நான் வாழ்த்து சொல்கிறேன். அதே மாதிரி norway அண்ணாக்கும் அது எப்பவுமே என்னுடைய வாழ்த்து அவருக்கு இருக்கும். அவருடைய அந்த நல்ல மனசுக்கும் அவருடைய அந்த குணத்துக்கும் அவருடைய குடும்பங்கள் குழந்தைகள் எல்லாமே நான் வாழ்த்தித்தான் அவர்கள் நல்லா இருப்பினம் என்று கிடையாது. இருந்தாலும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை நான் அவர்களுக்கு சொல்கிறேன். பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச வாழ்த்துக்களை பாசிட்டிவான அந்த சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அந்த இருவருக்கும் நீங்கள் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்கோ. சரி, ஓகே, இந்த காணொளி இதோடு நான் முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையுமே நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.